வணக்கம் அன்பர்களே. சென்ற பதிவில் மகாபாக்ய யோகம் ஆண்களுக்கு எப்படி கண்டுபிடிப்பது, எவ்வாறு செயல்படும் என்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பெண்களுக்கு பார்ப்போம். ஒரு பெண் ஜாதகத்தில் ஒரு பெண் இரவில் பிறந்திருக்க வேண்டும். அவரது ஜாதகத்தில் லக்னம், ராசி, சூரியன் இவை யாவும் பெண் ராசியில் அமைந்திருக்க வேண்டும். அதாவது இரட்டைப்படை ராசிகள் அமைந்திருக்க வேண்டும். இதுதான் அதோடைய தத்துவம். அதில் சந்திரன் ஆட்சியோ உச்சமோ அல்லது நீச்சபங்க ராஜயோகமோ அடைஞ்சிருக்கணும். அடைஞ்சு குரு தொடர்பு ஏற்பட்டிருந்தால் இந்த யோகம் ரெட்டிப்பாக மாறும். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பெண் இரவில் பிறந்திருக்க வேண்டும். அவரது ஜாதகத்தில் சூரியன், அதாவது கதி, விதி, மதி. விதினா லக்னம், மதினா ராசி, கதினா சூரியன், இது மூணுமே பெண் ராசியில் இருக்க வேண்டும். அதில் சந்திரன் ஆட்சியோ உச்சமோ நீச்சபங்கமோ பெற்று குரு பார்வையும் பெற்றிருந்தால் மேலும் சிறப்பு. இப்போ அந்த குரு சந்திர யோகமும் சேர்ந்துக்கும், கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க, இதுவும் சேர்ந்துக்கும். இது ரெண்டும் அமையும் பொழுது ஒரு பெண்களுக்கே ஒரு முன்மாதிரியான பெண்மணியாக, ஆளுமை திறன் கொண்டவராக, எல்லோரிடமும் அன்பு செலுத்தக்கூடியவராக, ஒரு உத்தம குழந்தைக்கு தாயாகி ஒரு உதாரண தாயாக இருக்கக்கூடியவராகவும், தன் கணவருக்கு நல்ல மனைவியாக, ஒரு மந்திரி போல சேவை செய்யக்கூடியவராக, உதவி செய்யக்கூடியவராக, ஆலோசனை சொல்லக்கூடியவராக, மகாலட்சுமி அம்சத்துடன் கூடியவராக இருப்பார். அவங்க ராசி தான் கைராசியான ஜாதகம்னு சொல்லுவாங்க. மகாபாகியோகம் பெற்ற பெண்ணு எந்த வீட்டில் திருமணம் செஞ்சுக்கிறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். கணவருக்கு வரக்கூடிய பகை, நோய், கடன் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து அவரோட வாழ்க்கை வளம் பொருந்தும். சில ஜாதகத்தில் சொல்லுவாங்க, என்கிட்டே சொல்லியிருக்காங்க, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப ஏழ்மையாக இருந்தேன், திருமணம் செஞ்சதுக்கப்புறம் நல்லா ஆயிட்டேங்க, வளர்ச்சியாக இருக்கேன், எல்லாம் என் மனைவி வந்த நேரம் தாங்கம்பாங்க. அதெல்லாம் யாருன்னு கேட்டால் இந்த யோகம்தான். அன்பர்களே, இந்த விதியை மதியால வெல்லு அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்டிருப்போம் நம்ம எல்லாருமே. என்ன நினச்சிக்கிறோம்னா, விதிங்கிறது நம்ம பிறக்கும்போது வர்றது, அதாவது நமக்கு எழுதப்பட்டது. மதிங்கிறது நம்ம அறிவை கொண்டு தப்பிச்சுக்கலாம், திருத்திக்கலாம் அப்படின்னு அர்த்தம் நினச்சிக்கிறாங்க. ஆனால் இது உண்மை இல்லை. விநாசக்கால விபரீத புத்திமாங்க. நமக்கு கெட்ட நேரம் வரும்போது மூளையும் கெட்டதான் திங்க் பண்ணும், கெட்டதான் நினைக்கும். ஏன்னா நம்ம சித்தத்துக்கு கட்டுப்பட்டது தான் மனம். இந்த சித்தத்தை ஆட்சி செய்கிறது சனீஸ்வரர்.
அப்போ இதுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னா, நாம் பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்பவாறு நாம் பிறக்கும் நேரத்தில் அமையக்கூடிய கிரக அமைப்புகள் தான் நமக்கு விதியாக மாறுகிறது. மதி என்றால் நமக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மதி. அதாவது வரக்கூடிய பெண்ணால் நமக்கு வரக்கூடிய யோகம்தான் மதி. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நாம் பிறந்த ஜாதகம் நமக்கு விதி என்றால், மனைவி வராங்க பார்த்தீங்களா, அவங்க மனைவி ஜாதகப்படி கணவர் ஸ்தானம் எப்படி இருக்குது, இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்ட பிறகு கணவர் எப்படி வாழ்வார், கணவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ நம் விதியை வெல்ல வேண்டுமென்றால் நாம் யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நமக்கு என்ன நட்சத்திரம் அனுகூலமான நட்சத்திரம், நம்ம லக்னத்துக்கு எது அனுகூலமான லக்னம், நம்மளோட ஜாதகத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பு எந்த பெண்ணுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அது மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான யோகமான வளர்ச்சியை தூண்டக்கூடிய அமைப்புள்ள ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்துக்கணும். இதுக்கு பேர் தான் விதியை மதியால் வெல்லுதல். மதிங்கிறது பெண்ணுன்னு அர்த்தம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மகாபாகியம் உள்ள பெண் இருக்கான் பார்த்தீங்களா, இவங்க இயற்கையாகவே நல்ல ஒரு யோகமான அதிர்ஷ்டமான உயர்வான பெண்ணு. இவங்கள்ட்ட எந்த நிர்வாகத்தை கொடுத்தாலும் நல்லா நிர்வாகம் பார்ப்பாங்க, நல்ல பொறுப்புள்ளவளாக இருப்பாங்க, செல்வத்தை பெருக்கக்கூடியவளாக இருப்பாங்க. அதே சமயத்தில் எல்லாருக்கும் அன்பாகவும் கருணையாகவும் ஈவிரக்கமாகவும் ஒரு பெண்ணுக்கே உண்டான எல்லா விதமான நிறைவான குணங்களும் பொருந்திய ஒரு பாக்கியவதியாக அந்த அம்மா இருப்பாங்க. இந்த யோகத்துக்கு பேர் தான் மகாபாக்ய யோகம். நன்றி அன்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.